அனைவருக்கும் வணக்கம். உங்களோட இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இது உங்களுடைய channel U G C Net Tamil channel. மறக்காமல் யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பொருநராற்றுப்படை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஆற்றுப்படை நூல்களில் இரண்டாவது நூலாக பொருநராற்றுப்படையை வைத்திருக்காங்க. முதல் நூலாக திருமுருகாற்றுப்படையை நம்ம வந்து பார்த்துட்டோம். ஆற்றுப்படை தொடர்பான கருத்தாக்கங்கள் எதுவும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுப்படை சம்மந்தமான ஒரு அறிமுக காணொலியை நான் இந்த வந்து பதிவு செஞ்சுருக்கேன். மறக்காமல் அதை பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு இப்போ இருக்கக்கூடிய பொருநராற்றுப்படைக்கு வாங்க. இந்த பொருநராற்றுப்படையை பற்றி பார்க்க போகிறோம். இதனுடைய அமைப்பு முறை அப்படின்னு பார்க்குறப்போ எல்லாமே வந்து ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து இருக்குது. அதில் இரண்டாவது நூலாக இருக்கிறதுனால இதுவும் ஆற்றுப்படை சார்ந்த ஒரு இலக்கியமாக கருதப்படுகிறது. இதனுடைய திணை அப்படின்னு பார்த்தோம்னா புறத்திணையை சார்ந்தது. ஆற்றுப்படை நூல்கள் ஐந்துமே புறத்திணையை சார்ந்தவை. பாவகை வஞ்சி கலந்த ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டிருக்கு. அடியல்லை அப்படின்னு பார்க்குறப்போ இரநூத்தி நாற்பத்தெட்டு அடிகளை கொண்ட ஒரு நூலாக இருக்கிறது. பாடிய புலவர் வந்து முடத்தாம கண்ணியார், பாட்டுடை தலைவன் கரிகாற் பெருவளந்தான். பொருநராற்றுப்படைக்கு உரை வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் எழுதியிருக்காங்க. அதில் முதலாவதாக மகாதேவ முதலியாருடைய உரை, காஸ்ரீ கோபாலாச்சாரியாருடைய உரை, மூன்றாவது உரை வந்து ஒரு திறனாய்வு உரையாக இருக்குது. அது எழுதுனது யார் அப்படின்னா துரை அரங்கனார் வந்து எழுதியிருக்காங்க. இதுதான் பொருநராற்றுப்படையினுடைய ஒரு அமைப்பு முறை. பொருநராற்றுப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ பொருநராற்றுப்படை அப்படின்னா என்ன, முதல்ல பொருணன் அப்படின்னா அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ ஒருவரை போல வேடம் தாங்கி நடிப்பவர்களை வந்து பொருணர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொருணர்களை வந்து மூணு வகையாக பிரிக்கிறாங்க. முதல் வகை வந்து பார்த்திங்கன்னா ஏற்களம் பாடுனர், இரண்டாவது வகை வந்து போர்க்களம் பாடுனர், மூன்றாவது பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து பரணி பாடுனர். இந்த பொருநராற்றுப்படையில் இடம்பெறக்கூடியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ போர்க்களம் பாடக்கூடிய பொருணனை வந்து மையமிட்டு பாடக்கூடிய ஒரு நூலாக தான் இந்த பொருநராற்றுப்படை அமைந்திருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான குறிப்பாக ஏழடி நடந்து சென்று வரவேற்றலும் வழி அனுப்புதலும் என்ற தமிழருடைய பண்பாட்டினை கூறக்கூடிய ஒரு நூலாகவும் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை முன்னாடி போய் ஏழு அடி நடந்து சென்று அவங்கள வந்து வரவேற்றக்கூடிய முறையையும், அதே மாதிரி வீட்டை விட்டு அவங்க கிளம்பும்போது மறுபடியும் வழி அனுப்பக்கூடிய அந்த ஒரு நம்மளுடைய பண்பாட்டு சூழலையும் சொல்லக்கூடிய ஒரு நூலாக இந்த பொருநராற்றுப்படை இருந்திருக்கு. உணவு உண்பதற்கு முன்பாக காக்கைக்கு சோறிடக்கூடிய சோறிடக்கூடிய அந்த பழக்கமும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாலையாளினுடைய சிறப்பினை வந்து எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நூலாகவும் விளங்கியிருக்கு. இசைக்கலையில் சிறந்து விளங்கக்கூடிய தலைவனுக்கு ஏழின் கிழவன் அப்படின்ற ஒரு பெயரையும் இந்த நூலின் மூலிமா நம்ம தெரிஞ்சிருக்க முடியுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவனாக இருக்கக்கூடிய அந்த கரிகாலன் வந்து தாயின் வயிற்றில் இருக்கும்போதே அரசு உரிமை பெற்ற ஒரு மன்னனாக தோற்றம் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வெண்ணி போருக்கும் வாகை போரிலும் தலை சிறந்த ஒரு வீரனாக இந்த கரிகாற்சோழன் விளங்கியிருக்காரு. இந்த ஆசிரியரை பற்றி பார்க்குறப்போ இவர் வந்து ஒரு ஆண் புலவரா பெண் புலவரா அப்படின்ற ஐயம் வந்து இருவிதமான கருத்துக்களை தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் பெரும்பான்மையான கருத்துக்களை வச்சு பார்க்குறப்போ இவர் வந்து ஒரு ஆண் புலவர் போல தான் கருதப்படுறாரு. முடம் அப்படின்ற சொல்லை வச்சு பார்க்குறப்போ இவருடைய கை கால்களில் வந்து ஏதோ ஒரு வகையில் ஊனம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றத பார்க்க முடிகிறது. தாமம் அப்படின்ற சொல்லை பார்த்தோம்னா மாலையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகவும் இருக்குது. எப்பொழுதும் வந்து கழுத்தில் மாலையோடு இருந்ததுனால இந்த தாமம் அப்படின்ற சொல்லையும் பயன்படுத்தியிருக்காங்க. கன்னியார், இந்த எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மாலையோடு இருந்தவர் யார் அப்படின்னா தேவாரத்தில் வரக்கூடிய சுந்தரர் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே மனக்கோலத்தினுடைய வாழ்ந்த ஒருத்தர். அந்த சூழலையும் இவருடைய சூழலையும் பொருத்தி பார்க்க முடிகிறது. கன்னியார் அப்படின்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா கண் அப்படின்ற அந்த உறுப்பால் வந்து பெயர் பெற்றவராகவும் இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. சங்க காலத்தில் வந்து கண் அப்படின்ற உறுப்பால் பெயர் பெற்ற புலவர்களாக வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு பேர் இருந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவனாக இருக்கக்கூடிய கரிகாற்சோழனை பற்றி பார்க்கலாம். கரிகாற்சோழனுடைய இயற்பெயர் வந்து திருமாவளவன் அல்லது பெருவளத்தான் அப்படின்ற ரெண்டு சொல்லையும் குறிக்கிறாங்க. தந்தையாருடைய பெயர் வந்து இளஞ்சேட்சென்னி. எதிர்ப்படையின் சூழ்ச்சியால் இளமையிலே வந்து கால் வந்து தீயில எரிந்ததால் இவருக்கு வந்து கரிகால் கரிகாலன் அப்படின்ற பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரிகால் கரிகாலனை பற்றிய குறிப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ அகநானூறு, புறநானூறு, பட்டினப்பாலை, பொருநராற்றுப்படை, கலிங்கத்து பரணி, பழமொழி நானூறு இந்த நூல்கள்லாம் கரிகாற்சோழனை பற்றிய குறிப்புகள் இருக்குது. இவர் போரிட்ட அந்த வெண்ணி போரை பற்றி பார்க்குறப்போ அந்த வெண்ணி போர் எங்கே இருக்குது, அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சையிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தான் அந்த வெண்ணி பறந்தலை. இவ்வூர் வந்து இப்போ தற்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கோயில் உண்ணி, அதாவது வந்து கோயில் வெண்ணி அப்படின்னு இப்போ தற்காலத்தில் அழைக்கிறாங்க. கரிகாற்சோழன் வந்து தன்னை எதிர்த்து வந்த சேர மன்னன் சேரமான் பெருஞ்சேரலாதனையும் பாண்டிய மன்னன் ஒருவனையும் பதினோரு வேளிரையும் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணி பறந்தலை அப்படின்ற இடத்துல தான் வந்து தோல்வி உரை செஞ்சுருக்காங்க. இந்த வெண்ணி போரில் தோல்வி உற்ற அந்த வேளிர் பதினோரில் உயிர் தப்பிச்ச அந்த ஒன்பதுன்மர் வந்து ஒன்பது பேரை வந்து வாகை அப்படின்ற இடத்துல மறுபடியும் போர் செஞ்சு வீழ்த்திருக்காங்க. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெண்ணி பறந்தலையும் வாகை போரையும் வந்து வெற்றி பெற்ற ஒரு வீரனாக கருதப்படுறாரு. புறநாற்றுப்படையில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான அடின்னு பார்க்குறப்போ ஆறலை கள்வர் படைவிட அருளின் மாறுதலை பெயர்க்கும் மருவுன் பாலை. இந்த பாலையாளுக்கு வந்து பாலையாளினுடைய சிறப்பை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு முன்னாடியே பார்த்தோம். அந்த பாலையாள் வந்து பார்த்திங்கன்னா வழியில் இருக்கக்கூடிய அந்த ஆறடை ஆறலை கள்வர்னு சொல்லுவாங்க, அவங்கள வந்து மயக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆற்றல் வந்து இந்த பாலையாழுக்கு உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருபெரு வேந்தரும் ஒரு கழுத்து ஒளிய வெண்ணி தாக்கிய வெறுவெறு நோந்தால் கண்ணார் கண்ணி கரிகால் வளவன் தாய் வயிற்றிலிருந்து தை தாயம் எய்தி எய்யா தெவ்வர் ஏவல் கேட்ப அப்படின்ற அடியெல்லாம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான அடிகளாக இந்த பொருநராற்றுப்படையிலிருந்து பார்க்க முடிகிறது. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்ற.